Talk of The Town நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆயுர்வேதிக் மருத்துவர் ஆஃபிலா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை தான். இன்னைக்கு எந்த பெண்களை நம்ம கேட்டாலும் முடி உதிர்தல் மிகப்பெரிய பிரச்சனையா சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் முடி உதிர்ந்து போகுது, குளிக்கும் போது போகுது, பெட்லயும் முடிகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு என்ன காரணம், இதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு முடி ரொம்ப அதிகமாக கொட்டுது, அதே நேரத்துல முகத்துல அதாவது தாடி மீச மாதிரி சின்ன சின்ன முடிகள் வளருது, செஸ்ட் ரீஜன்லையுமே ஹேர் க்ரோத் ஏற்படுது அப்படின்னா இது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய பேரு தான் PCOD. கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய கருமுட்டையை சுத்தி நீர்க்கட்டிகள் உற்பத்தி ஆகுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்களா, கண்டிப்பா நம்மளுடைய உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை தான். பழைய காலத்துலலாம் நம்ம நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய தானிய உணவுகள் எடுத்திருந்தோம். அதே மாதிரி தானிய வகைகள் எடுத்திருந்தோம். உடல் பயிற்சி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம கையில தான் நம்ம பண்ணியிருந்தோம். அம்மி அரைக்கிறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே. ஆனா இன்னைக்கு லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. காலையில தோசை சாப்பிட்றோம், மத்தியானம் ரைஸு, நைட் இட்லி, இப்படி நாளடைவுல மாவு சத்தை தான் அதிகமா நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வாஷிங் மிஷின் வந்துருச்சு. இன்னைக்கு பாத்திரம் கழுவ கூட மிஷின்ஸ் வந்துருச்சு. ஸோ இதனால நம்மளுடைய மசில்ஸ் வந்து வேலையே பார்க்கறது இல்ல. இது அப்படியே போக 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 நாளடைவுல சில ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகி நீர்க்கட்டிகளா உற்பத்தி ஆகுது. ஸோ இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க உணவுல இருக்கக்கூடிய சுகரை தான் நீங்க கட் பண்ணணும். ஸோ சுகருக்கும் பிசிஓடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன் இருக்கிறதுனால சுகர் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க அப்படியே கட் பண்ணிருங்க. ரெண்டாவது, மாவுச்சத்து இருக்கக்கூடிய தோசை, இட்லி, மைதா, பிஸ்கெட்டு, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகளை கட் பண்ணி அதுக்கு பதிலாக தினை, கோதுமை, கேழ்வரகு, கேப்பை இந்த மாதிரியான உணவுகளை நீங்க கஞ்சியாகவோ கூழாகவோ இல்லை தோசையாகவோ நீங்க அடிக்கடி உணவுல உட்படுத்தலாம். இது போக தினமும் ஏதாவது 2 ஃப்ரூட்ஸ் நீங்க கட்டாயம் எடுத்துக்கோங்க. மத்தியான நேரத்துல கொஞ்சம் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா அதோட சேர்த்து அதிகமான கூட்டு, பொரியல், அவியல் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ இதை தவிர நம்ம உடல் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். உடல் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நேரம் 1 hour அப்படிலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அட்லீஸ்ட் தினமும் 20 மினிட்ஸாவது நம்ம உடல் பயிற்சி பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நம்ம இந்த PCOD அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நம்ம குறைக்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருந்தாலுமே வெயிட் கெயின் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆளாகிறாங்க. ஸோ இதுவும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தினால தான். நிறைய பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களுக்கு வரக்கூடிய உடல் மாற்றத்தை பத்தி கேர் பண்றதே இல்லை. ஒரு விஷயம் வந்து பெருசாகி அது ஒரு காம்ப்ளிகேஷன் ஆகி பெரிய அளவில் ஆகும்போது தான் அவங்க டாக்டரே பார்க்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்க தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. உங்க உடம்புல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டாலோ, இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஒன்று பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வராது, அப்படி இல்லைன்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும், அனீமிக்கா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே உடனடியாகவே நீங்கள் டாக்டரை போய் பாருங்க. ஸோ டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. PCOD இருக்கிறவங்க அதை நினச்சி வருத்தத்துக்குள்ளாகவும் வேண்டாம். நான் சொன்ன லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நீங்கள் கொண்டு வந்து அதை சரி பண்ண முடியும். அதே மாதிரி இதை கண்டுபிடிக்கிறதுக்கு சில மெத்தட்ஸும் இருக்கு.
உங்களோட உடல்ல வரக்கூடிய மாற்றத்தை தவிர ஸ்கேன் பண்ணி வயிற்றுல இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகளை நீங்க கண்டுபிடிக்கலாம். ஹார்மோன் டெஸ்ட் மூலியமாகவும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சு நீங்க ஆயுர்வேதால ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பா இருக்கு. ஆயுர்வேதால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை ரெகுலரா கொண்டு வர மாதிரியான சில மருந்துகள் இருக்கு. வீட்லயும் நீங்க எள்ளு அதிகமா எடுக்கலாம். ஸோ எள்ளு வந்து 2 ஸ்பூன் எடுத்து நல்லா 2 கிளாஸ் தண்ணியில கொதிக்க வச்சு நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய சதகுப்பன்னு சொல்லக்கூடிய மருந்தை வாங்கி 1 ஸ்பூன் நல்லா நச்சு போட்டு அதில் நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீர்க்கட்டிகள் சீக்கிரமாகவே கரைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கொள்ளுங்கிறது உடம்ப குறைக்கக்கூடிய ஒரு மருந்து நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி நீர்க்கட்டிகளை கரைக்கிறதுக்கும் கொள்ளு ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம். கொள்ளு ரசம், கொள்ளு துவையல், கொள்ளுச்சாறு அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம். இல்லைன்னா மெடிசின்ஸாகவும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தவிர நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சுகரை கட் பண்ணுறது, லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் பண்ணுறது, தூக்கத்தை கரெக்டாக சைக்கிளிக்காக நீங்கள் கொண்டு வர்றது, மத்தியான தூக்கத்தெல்லாம் விடுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா PCODலேருந்து கண்டிப்பாக நீங்கள் க்யூர் ஆகி நார்மலான ஒரு லைஃபுக்கு வரலாம். நன்றி.